பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா வீட்டுக்கு போன கோபி, எல்லா தப்புமே பாக்கியா மேலே தான் இருக்குது, அவளுக்கு பொறுப்பும் இல்லை, பிள்ளையை எப்படி வளர்க்கணுன்ற அறிவும் இல்லை. இந்த பாக்கியாவை நம்பி இனி என் பொண்ணு இனியாவை நான் இந்த வீட்டில் விட தயாராக இல்லை. நானும் இனியாவுக்கு அப்பா தான், எனக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் போன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்களே, வெளியில் போக தயாராக தான் இருக்கேன். ஆனால் நான் தனியாக இல்லை, இனியாவை கூப்பிட்டுட்டு தான் வெளியில் போவேன். உங்கள் மருமக பாக்கியாவுக்கு உங்களையும் ஒழுங்காக பார்த்துக்க முடியல, என் பொண்ணு இனியாவையும் கவனிக்க நேரம் இல்லை. ஏன்னா அவங்க பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்காங்கல்ல, அங்கே இங்கேன்னு போய் நல்லா உழைக்கணும், நிறைய காசு சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறாங்களே தவிர்த்து பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து செய்யக்கூட அவங்களுக்கு நேரம் இல்லையே. அப்படி இருக்கும்போது அப்பாவா இருக்க நான் தானே இனியாவை நல்லபடியா பார்த்துக்கணும். ஏற்கனவே இனியா என் கூட ராதிகா வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தா. ஆனா இனியாவோட முகத்தை இப்போ பார்க்கவே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. அதான் பாக்கியாவே சொல்லிட்டாளே, இனியாவை அம்மா மட்டும் இல்லை அப்பாவும் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும்னு. அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். என் பொண்ணு இனியாவை இனி நான் இங்கே விட தயாரா இல்லை, நானே இனியாவை பத்திரமா பார்த்துக்கிறேன். அவளை நல்லபடியா வளர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும், டேய் முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ, உனக்கு பொறுப்பும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதான் வீட்டில் உள்ள யாரும் வேண்டான்னு ராதிகாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த வீட்லயே இருந்தியே, உங்க அம்மாவை படாத பாடு படுத்துனியேடா, அப்புறமும் மறுபடியும் இனியாவை வாங்க கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் இனியா எங்க வீட்டு பொண்ணு, அவளை உன் கூட அனுப்பவே முடியாது அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கோபி, என் பொண்ணு இனியாவை இந்த வீட்டிலேருந்து கூப்பிட்டு போக யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இனியா வாமா, அப்பா கூடயே வந்துரு. இந்த பாக்கியா உன்னை நல்லபடியாக கவனிக்கவும் மாட்டா, உனக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவள் பக்கத்துல இருந்து செய்ய போறதும் இல்லை. அப்பா உன்னை நல்லா பார்த்துக்கிறம்மா, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீ எங்கே போனாலும் இனி அப்பா உன் கூடயே வரேம்மா, நீ கவலைப்படாத இனியா, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், வா இனியா அப்படின்னு சொல்லி கூப்பிட இதை பார்த்த ஈஸ்வரி ரொம்ப கோவமா, டே கோபி, அப்புறம் மரியாதை இல்லாம போயிருண்டா உனக்கு, போனா போதுன்னு வீட்டுக்குள்ள விட்டதுக்கு இனியாவை வெளியில கூப்பிட்டு போகணும், என் வீட்டில் வச்சு இனியாவை பாத்துக்கிறேன்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வந்த என்னோட நிலைமை என்னாச்சுன்னு இனியாக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. இனி உன்னை நம்பி யாரும் உன் வீட்டுக்கு வரவே மாட்டாங்கடா. நீ கூப்பிட்டாலும் சரி, அழுது கெஞ்சினாலும் சரி, இனியா உன் வீட்டுக்கு வரமாட்டா. அதுவும் அந்த ராதிகா இருக்க வீட்டுக்கு சுத்தமா வரவே மாட்டா அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இப்படி கோவமா பேசின உடனே இதை கேட்ட கோபி, என்னம்மா பேசுறீங்க, தப்பு செஞ்சது எல்லாமே உங்க ஆசை மருமக பாக்கியா தான். பாக்கியா பக்கத்துல இருந்து இனியாவை பார்த்துக்கிட்டு இருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ள எதுக்கு இனியா போக போறா? இனியாக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது அவளோட அம்மா பாக்கியாவோட கடமை தானே. ஆனா நீங்க என்னடானா பாக்கியாவை எதுவும் தப்பு பேச மாட்டேங்கிறீங்க, பாக்கியாவை குறை சொல்லாம என் பொண்ணு இனியாவை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம காப்பாத்தின ராதிகாவை வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க. உங்க விஷயத்துல ராதிகா பண்ணது பெரிய தப்பாவே இருந்தாலும் இனியாவுக்கு ராதிகா உதவிதான் செஞ்சிருக்கா. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் உங்க மருமக ராதிகாவை நீங்க இப்படிலாம் பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, டேய் கோபி, எனக்கு மருமக ராதிகாவா? எனக்கு பையனே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமும் யாரால அவமானப்பட்டு நின்னனோ அவளை போய் எப்படிடா என்னோட மருமகளா ஏத்துக்க முடியும்? உன் பொண்டாட்டி ராதிகான்னு சொல்லு, எனக்கும் ராதிகாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. மரியாதையா வெளியில போ, இனியாவை உன் வீட்டுக்கு கூப்பிட்டு போலான்னு நீ கனவுலையும் நினைக்காத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இங்க இனியா, போதும் நிறுத்துறீங்களா? என்னாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வீட்டில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்பா உங்களுக்கு என்னதான்ப்பா வேணும்? எப்பயும் வீட்டுக்கு வந்தா உங்களால பிரச்சனை மட்டும்தான்ப்பா வருது. ஏற்கனவே நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். நான் ஏற்கனவே பெரிய தப்பு செஞ்சுட்டேனேன்னு அழுதுட்டு இருக்கேன். இந்த நிலமையில என் வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்களே, எனக்கு அம்மா தான் வேணும், எனக்கு அப்பா வேண்டவே வேண்டாம். நீங்க என் மேல காட்டுற அன்புக்கும் அக்கறைக்கும் ரொம்ப thanks. ஆனா அதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க கூட அந்த ராதிகா இருக்கிற வீட்டுக்கு வருவேன் நீங்க கனவுலையும் நினைக்காதீங்க. அம்மா சொன்னதை மீறி செஞ்ச தப்பால தான் நான் இப்படி பிரச்சனையில சிக்கிக்கிட்டேனே தவிர்த்து மற்றபடி அம்மாவாலெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரவே இல்லைப்பா. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அதுக்குன்னு தேவையில்லாமல் அம்மாவை வாய்க்கு வந்தபடி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. பாவம் அம்மா அங்கே ஹோட்டலில் போய் வேலை பார்த்து வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு கால் கடுக்க நின்று வேலை பார்க்குற அவங்கள இப்படி நிற்க வச்சு எனக்காக நீங்கள் கேள்வி கேட்குறதெல்லாம் பெரிய தப்புப்பா. அம்மா சொன்ன மாதிரியே ராதிகா எனக்கு செஞ்ச பெரிய உதவிக்கு நாங்கள் எல்லாரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதுக்காக நீங்கள் கூப்பிடுற இடத்துக்குலாம் என்னால் இனி வர முடியாது. பாட்டியோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் நான் மறுபடியும் அப்படி ஒரு தப்பு செஞ்சா என்ன மாதிரி பெரிய முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்கப்பா. உங்களை நம்பி இல்லை யாரை நம்பியும் இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் வர மாட்டேன். எனக்கு அம்மாவும் இங்கே வீட்டில் இருக்க மற்றவங்களும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கோபியை வெளியில போக சொல்றாங்க இனியா. இங்கே கோபி, இனியாமா நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? உன் அம்மா என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி உன் மனசெல்லாம் மாத்தி வச்சிருக்கா இனியாமா. நீ அப்பா கூட வந்தன்னா உன்னை கண் கலங்காம பார்த்துப்பேன், என்னை நம்பி நீ வரலாம். இனி அப்படிப்பட்ட எந்த தப்புமே நடக்காது இனியா, நீ நம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட இங்க இனியா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க. இங்க கோபி ரொம்ப கோவமா பாக்கியாவை பார்த்து, என்ன பாக்கியா, எல்லா விஷயத்துலையும் நீயே ஜெயிச்சுக்கிட்டு வரதால ரொம்ப உனக்கு பெருமையா இருக்குமே. வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை வெளியில போன சொல்லும்போது உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. வீட்டில் உள்ள எல்லாரையும் உன் பக்கமே திருப்பி உன் கைக்குள்ள போட்டு வைக்க போய் தான் எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, என்ன வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. என்னோட அருமை என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் புரியதான் போகுது. அப்ப நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதா இருக்கும் பாக்கியா. அப்ப நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். உனக்கு உன் ஹோட்டலு, அங்க சம்பாத்தியம், இன்னொன்னு லேம்ப் போஸ்ட், இந்த மூணும் தான் முக்கியம்னு நினைக்கிற. குடும்பத்தை பத்தியோ இங்க இனியாவை பத்தியோ நீ எங்க யோசிக்கிற? ஆனா அதை இனியா புரிஞ்சுக்கலையே. என் பாசத்தை என் பொண்ணு இனியா புரிஞ்சுக்கவே இல்லையே. அவன் மனசை கூட நீ மாத்தி வச்சிருக்கல, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை திட்டிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எழில், முதல்ல வெளியில போறீங்களா இல்ல நான் வேற மாதிரி முடிவெடுக்கவா அப்படின்னு சொல்லி கத்த, போதும் எல்லாரும் என்ன வெளியில போக சொல்லிட்டீங்களே, நானே போறேன் அப்படின்னு கோவமா வெளியில கிளம்புறாரு கோபி. இங்க கோபி ரொம்ப அவமானப்பட்டு ராதிகாவோட வீட்டுக்குள்ள ரொம்ப சோகமா போக இதை பார்த்துட்டு இருந்த ராதிகாக்கு நல்லாவே தெரியுது, அங்க பாக்கியாவோட வீட்டுல நல்லா வெளுத்து வாங்கி திட்டி தான் இந்த கோபியை அனுப்பியிருக்காங்க போல. எத்தனை முறை சொன்னாலும் கோபிக்கு மட்டும் மண்டையில உரைக்கவே உரைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கோபி ஏதோ வீராப்பா பேசிட்டு போனீங்க, மறுபடியும் தலை குனிஞ்சு இங்க வந்து நிக்கிறீங்க, என்னாச்சு? ஏன் அந்த பாக்கியாவும் உங்க பசங்களும் உங்களை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களா?
இது தெரிஞ்ச கதை தானே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவோட வீட்டில் போய் நின்றுட்டு இருக்கீங்க? என்னை பற்றியும் மயுவை பற்றியும் உங்களுக்கு யோசிக்கவே நேரம் இல்லை. எப்போ பார்த்தாலும் இனியாவை பற்றியும் உங்கள் பசங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் மட்டுமே யோசிச்சுட்டு இருங்க. அதனால தான் நீங்கள் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கீங்க கோபி. நான் கிளம்புறேன் என்னோட வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராதிகா கிட்ட கோபி அங்கே பாக்கியாவோட வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. என் பொண்ணு இனியா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருந்தா, நான் என்ன சொன்னனோ அதை எதிர்த்து பேசவே மாட்டா. எப்பயுமே டேடி டேடின்னு சொல்லி என் கூடயே இருக்கிற இனியா இப்போ உங்களை நம்பி உங்கள் கூட நான் வரவே மாட்டேன், எனக்கு அம்மா தான் முக்கியம், நீங்கள் வீட்டை விட்டு முதல்ல வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டா. இனியா பேசுனதை என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு கண் கலங்கி போய் உட்காந்துருக்காரு கோபி. அதுக்கு ராதிகா, எப்பயுமே பாக்கியாவோட வீட்டுக்கு போய் உங்க பசங்க கிட்ட அவமானப்பட்டு வரது ஒன்றும் உங்களுக்கு புதுசு இல்லையே, உங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யற என்னோட அருமை உங்களுக்கு புரியாம மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் நல்லா திட்டு வாங்கிட்டு தானே வரீங்க. உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இனி அந்த குடும்பத்தை பத்தி என்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. உடனே கோபி ராதிகா கிட்ட, நானும் வரேன், உன்னை நான் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் என்னோட க்ளவுட் கிச்சனுக்கு போறேன். வீட்டில் இருந்தா இந்த இனியா பொண்ணு பேசுனது மட்டும்தான் எனக்கு ஞாபகத்தில் வந்துகிட்டே இருக்கு. அவள் ஒரு குழந்தை, ஆனால் நான் சொல்ல வரதை இனியா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. இந்த பாக்கியா எல்லாரோட மனசுலையும் என்னை வந்து தப்பானவன் மாதிரியே சொல்லி கொடுத்து எல்லாரும் என்னை வெறுக்கிற மாதிரி பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாமல் யாரும் நான் அந்த வீட்டுக்குள்ளே வரதை சுத்தமாக விரும்பவே இல்லை. என் பொண்ணு இனியாவே என்னை ரொம்ப எதிர்த்து பேசிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்புறம் அவர் பாட்டுக்கு க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ்க்கு கிளம்புறாரு. வீட்டிலே இருந்தால் எனக்கு அதே ஞாபகம் தான் இருக்கும், வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவையும் கூப்பிட்டுட்டு அங்கே வெளியில கிளம்புறாரு கோபி. எழில் இனியாவை கூப்பிட்டுட்டு காலேஜுக்கு கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே போன கோபி மறுபடியும் என் இனியாவை பார்த்துட்டேன், இனியா கிட்ட தனியாக பேசினா கண்டிப்பாக மனசு மாறி என் கூடயே வந்துருவா. ராதிகா, இனியா மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தா நீ அவளையும் மயு மாதிரியே நல்லா கவனிச்சுக்கணும், கவனிச்சுப்பல அப்படின்னு சொல்ல, முதல்ல நீங்க கூப்பிட்டு இனியா வந்தா நான் கவனிக்க தயாரா இருக்கேன், ஆனா உங்க பொண்ணு இனியா மனசு மாறி நம்ம வீட்டுக்கு வரணுமே அப்படின்னு ராதிகா சொல்ல, உடனே கோபி, அப்ப குடும்பத்துல எல்லாரும் இருந்தாங்க, அப்பா அம்மா பாக்கியான்னு எல்லாருமே இங்க இனியாவை குழப்பி விட்டுட்டாங்க. அதனாலதான் இனியாவால ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாம என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இப்ப இனியா எழில் கூட தனியா தானே இருக்கா, நான் தனியா கூப்பிட்டு பேசினா கண்டிப்பா இனியா என் மேல பாசமா இருக்கா, நான் கூப்பிட்ட உடனே நம்ம வீட்டுக்கு வந்துருவா அப்படின்ற நம்பிக்கையில மறுபடியும் காலேஜுக்கு போயிட்டு இருக்கும் போது இனியா கிட்ட பேசுறதுக்காக கோபி போறாரு. கோபியை பார்த்த உடனே, அண்ணா மறுபடியும் மறுபடியும் அப்பா என்கிட்ட பேச வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, அப்பா ஏன் தான் இப்படி பண்றாரு, அதான் என் முடிவை நான் சொல்லிட்டேன்ல, அப்பாவுக்கு வர வர வே வேலையே இல்லாம போச்சு, தேவையில்லாம அம்மாவை அவமானப்படுத்தணும், என்ன அங்க கூப்பிட்டு போயிடணும்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணும்னே வராரு அப்படின்னு சொல்ல, இனியா நீ என்ன முடிவெடுத்திருக்கிறியோ அதுல உறுதியா இரு, அப்பா எத்தனை முறை வந்து கேட்டாலும் உன்னோட முடிவு தான் கடைசி அப்படின்னு சொல்லிடுறாரு எழில். அதே மாதிரி கோபியும், இனியாமா காலேஜுக்கு போறியாமா, நீ வேணா கார்ல ஏறு, நானே உன்னை பத்திரமா இங்க காலேஜ்ல கூட்டிட்டு போய் விட்டுறேன். டே எழில், உனக்கு ஏதாவது வேற வேலை இருந்தா போய் பாருடா, நான் இனியாவை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இனியா முகத்தை சுழிச்சுக்கிட்டு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டாடி, நான் தான் அண்ணன் கூட போறேனே, அண்ணன் என்ன பத்திரமா கூட்டிட்டு போய் விட்டுருவான். ஆமா நீங்க எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்றதுக்காக என்கிட்ட பேசுறதுக்காக எதுக்காக வரீங்க?
நான் தான் உங்க கூட வரமாட்டேன்னு அப்பயே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்றாங்க.
இதை
பார்த்துட்டு இருந்த ராதிகா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னது இது, இந்த இனியா எப்ப பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் கோபியை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ரொம்ப கோவமா இனியா கிட்ட, என்ன இனியா இதெல்லாம், அப்பா கிட்ட இப்படிதான் பேசுறதா, எவ்வளோ பாசமா என் கூட வந்து இருன்னு கூப்பிடுறாரு, அதை புரிஞ்சுக்காம ஏன் எதிர்த்து பேசிட்டு இருக்க? உங்க அம்மா உன்னை ஒழுங்கா வளர்க்கல, அதான் பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம எதிர்த்து பேசிட்டு இருக்க, வளர்ப்பு சரியில்லை இனியா, பேசாம அப்பா சொன்னதை கேட்டு நீ எங்க கூடயே வந்து இருக்கலாம், நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். ஏன் உங்க அப்பா கூப்பிட்டா அவரை நம்பி நீ எங்க வீட்டுக்கு வரமாட்டியா? என்னவோ அந்த பாக்கியா உனக்கு பெருசா ஏதோ செஞ்சு வச்ச மாதிரி அம்மா தான் வேணும்னு இவரை எதுக்கு அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்க? பாக்கியாவுக்கு உன் மேல எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை கோபிக்கும் இருக்குல்ல, கொஞ்சமாவது மரியாதையா பேசி இனியா. மயு என்னை ஒரு நாள் கூட எதிர்த்து பேசினதில்ல, இப்போ வரைக்கும் உங்க அப்பாவை டேடி டேடின்னு அவ்வளோ பாசமா பேசுறா. ஆனா நீ உங்க அப்பா கிட்ட எப்படிலாம் நடந்துக்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்பு இனியா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க ராதிகா. கேட்டுட்டு இருந்த இனியாவுக்கு வந்ததே ஒரு கோவம். போதும் நிப்பாட்டுறீங்களா, உங்ககிட்ட பேச பிடிக்காம நான் ஒதுங்கி ஒதுங்கி போறேன், ஆனாலும் நீங்க எனக்கு செஞ்ச உதவியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன், அதுக்கு ரொம்ப thanks. அதுக்குன்னு என்னை கிளாஸ் எடுக்கிறதுக்காக தான் இப்படி காலேஜுக்கு போக விடாம இங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்களா? நான் தப்பு செஞ்சா எனக்கு அட்வைஸ் பண்ணி என்னை திருத்த எங்க அம்மா இருக்காங்க, பாட்டி தாத்தா அண்ணன் அண்ணின்னு எல்லாருமே எங்க வீட்டில் இருக்கும்போது என்னை பத்தி கவலைப்பட நீங்க யாருங்க? அது மட்டும் இல்ல, எங்க அம்மாவை இவ்வளோ அவமானப்படுத்தி பேசுறீங்க, எங்க பாட்டியை செய்யாத தப்புக்கு எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்தி ஜெயில் வரைக்கும் கொண்டு போனீங்களே, கோர்ட்ல எங்க பாட்டி எவ்வளோ அவமானப்பட்டு நின்னாங்க, எங்க அப்பாவையே மாத்தி பொய் சாட்சி சொல்ல சொன்னீங்க, அது மட்டும் இல்லாம எதிர்த்து சாட்சி சொல்லி எங்க பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்ப உங்க அம்மாவோட வளர்ப்பு எப்படி இருந்திருக்கும்? நீங்களும் உங்க அம்மாவும் செஞ்சதெல்லாம் எங்களால் எப்படிங்க மறக்க முடியும்? நீங்க சொன்னீங்கன்னு உடனே உங்க வீட்டுக்கு நான் வந்துருவேன் நினைச்சீங்களா? என்னைக்கும் அது மட்டும் நடக்கவே நடக்காது. எனக்கு எங்க அம்மா முக்கியம். அப்படியே எங்க அம்மா என்னால வருத்தப்பட்டு என்னை ஹாஸ்டல்ல சேர்த்தா கூட பரவாயில்ல, ஆனாலும் அப்பா தான் முக்கியம்னு என்னைக்கும் எங்க அப்பா பின்னாடி மட்டும் வரவே மாட்டேன். போதுங்க, எங்க பாட்டி பட்ட பாடே போதும். நான் ஏதோ புரியாம செஞ்ச தப்புக்கு எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க அம்மாவை குறை சொல்ல உங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த விதமான தகுதியும் இல்லை. எங்க அம்மாவோட வாழ்க்கையில நீங்க வரப்போய் தான் எங்க அப்பா எங்க எல்லாரையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டு உங்க கூடயே வந்துட்டாரு. ஆனா எங்க அம்மா அப்படி செய்யணும்னு ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்ததே இல்லை. அப்படி இருக்கிற எங்க அம்மாவை ஏமாத்திட்டு எங்க அம்மா வேண்டான்னு சொல்லி இவர் பின்னாடி வந்தேன்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் ஒண்ணுமே கிடையாது. என்னால் அப்படி செய்யவும் முடியாது. என்னால் அம்மாவை விட்டுட்டு யார் கூடயும் வர முடியாது. எங்கள் அம்மாவோட அருமை தெரிஞ்சவங்களுக்கு எங்கள் அம்மா ரொம்பவே நல்லவங்க. உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் எங்கள் அம்மாவோட அருமை என்றைக்குமே புரியவே புரியாது. ஆனால் இன்னொரு தடவை எங்கள் அம்மாவை பற்றி என் முன்னாடி தப்பு தப்பாக பேசுனீங்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். டேடி, இனி என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என் பின்னாடியே வந்து என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடாதீங்க. உங்களை பார்க்கவே எனக்கு கோவம் தான் வருது டேடி. எப்போ பார்த்தாலும் அம்மாவை தப்பு தப்பாக பேசுறீங்க, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அதான் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கே, அதை மட்டும் பாருங்க. மறுபடியும் வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா பேச வந்த கோபி கிட்ட மட்டும் இல்லாம ராதிகாவையும் நல்லா வெளுத்து வாங்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் புரியுற மாதிரி பாடம் புகட்டுற மாதிரி நல்லா உரைக்கிறபடி பேசிட்டு இனியா அங்கேருந்து கிளம்புறாங்க.